இப்ப அவரு தனிமைப்படுத்தப்படுகிறார், அவருடைய அதிகாரம் பறிக்கப்படுகிறது. அவரை சொல்லலாம் துயரத்துக்கு சொந்த மகனை உருவாக்குறார்.
என்ன என்ன சார் காரணம்?
என்ன காரணம்னா, சரியான கேள்வி. என்ன கா காரணம்னா, இப்பதான் பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. பூனைக்குட்டி உள்ள இருக்க வரைக்கும் இப்போ தெரியாது. பூனைக்குட்டி வெளியே வந்தா எங்க போகும்? எலிகளை பிடிக்க வேட்டையாட போகும். இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் அறுபதாவது திருமண விழாவை நீங்க யாரோட கொண்டாடுனாங்கன்னா சரஸ்வதி அம்மா, அன்புமணி, அன்புமணியுடைய மனைவி சௌமியா, ஐயாவுடைய மூத்த பொண்ணு காந்திமதி, கவிதா, இப்படி எல்லாம் குடும்பத்தோட பேரன் பேச்சுகளோட கொண்டாடுறாரு.
சதாபிஷேகம்.
சதாபியில நடந்தது சந்தோஷம். ஐயா நூறாண்டு காலம் வாழணும், அது நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை தொடர்ந்து இன்னொரு போட்டோ வெளியில வருது. என்ன போட்டான்னு பார்த்தா, ஐம்பதாவது திருமண விழாவை ஐயா கொண்டாடினார். என்னடா போன வாரம் தானே அறுபதாவது திருமண விழா சரஸ்வதி அம்மா அன்புமணியோட கூடுந்தாங்க, இது என்னடா புது கதையா இருக்குன்னு பார்த்தா சுசீலா அம்மா சொல்லுது, ஐயாவை நான் ஐம்பது ஆண்டு காலமாக பாதுகாத்து வருகிறேன். எனக்கு ஐயாவுக்கும் அங்க ஐயா ப பட்டு வேட்டி பட்டு சட்டையோடு இருக்காரு, இங்க எப்படி இருக்காரு? இளைஞனாக பேண்ட் சட்டை போட்டுட்டு இருக்காரு. அப்போ என்னடா அது தினமலர்ல பெரிய போட்டோ வருது. அப்போ ஐயா உடைய அத்தனை பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்கத்துல என்னுடைய உழைப்பு இருக்கு. யார் சொல்றாங்க? சுசீலா அம்மா சொல்லுது. அதற்கு நானும் உரிமை கோர முடியும். இதுதான்
ஸோ பிரச்சனை பார்த்தா ஒரு பெ- பெரிய பெரிய சர்க்கிளா வருது சார்.
ஆ சின்ன சண்டை பெரிய சண்டையா போச்சு.
எல்லாருக்கும் எப்படின்னா வந்துட்டு அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் தான் பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
சண்டை.
ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை பார்த்தா பிரச்சனை பார்த்தா இப்போ இந்த போட்டோ வந்ததுக்கு அப்புறம் எல்லா இடங்களையும் பேசப்படுறது இதுக்குள்ள வேற ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு வெளியே வருது.
ஆ அது அதான் உண்மை.
ம்.